சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த பார்ட்டிஸும் மேபி இதுக்கு அப்புறம் வர போகிற பார்ட்டிஸும் ஒரு சில விஷயத்தில் கவனிக்காததுனால தான் வந்து இன்னும் புதுச்சேரி வந்து இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து ரீசன் வந்து எங்களை மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்னு நினைக்கிறேன் சார். மேபி அவங்களுக்கு இதை பற்றின அவேர்னஸோ ஐடியாஸோ இல்லாததுனால தான், அவங்க இதுக்காக சப்போர்ட் பண்ணாமலேயோ ஒரு கொஷின்ஸ் ரைஸ் பண்ணாததுனாலையோ தான், இதை பற்றி யாரும் நோட்டீஸ் பண்ணாதனால தான் எல்லாம் இப்படியே இருக்குன்னு தோணுது. நீங்கள் இதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் அவேர்னஸ் ஏன் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாம்மா. ஏன்னா நான் தான் சொன்னேனே, நம்ம யங்ஸ்டர்ஸ் இப்போ நானும் எனக்கு என்ன என் வேலை உண்டு, நான் எனக்கு இது நீடே இல்லை இப்போ ரோட்டில் இறங்கி போராடணும்னு. பட் எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படியே இருக்கிறது? ஏன்னா நம்மளும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் நம்ம கேள்வியே கேட்கலன்னா யாரும் பதில் சொல்ல போகிறதில்ல. நம்மளுக்கு வேணுங்கிற விஷயத்த நம்ம தான் சண்டை போட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர நமக்கு ஏதோ நடக்குது நம்மளுக்கு என்னங்கிற ஆட்டிடியூட் நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ ஆஸ் you rightly said, நம்ம வந்து இளைஞர்களும், ஏன்னா நாளைக்கு நம்மளோட it is நம்ம இதோட முடிய போகிறதில்ல. நம்ம அடுத்த ஜென்ரேஷன் இருப்பாங்க, அடுத்த ஜென்ரேஷன் நம்ம என்ன விட்டுட்டு போனோம், அவங்களுக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு போனோம். இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட்டை போய் அவங்களை விட்டுட்டு போனோம்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு மனசாட்சி உறுத்தும். அதுதான் one of the my first reason for getting to politics. இன்னொன்று வந்து நம்ம சொன்ன மாதிரி, ஏன்னா ஏன் இதே சிங்கப்பூரில் வந்து ஏன் இவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்குது, எல்லாத்தோட லைஃப் லாங்குவிட்டி நல்லா இருக்குது. இன்றைக்கெலாம் பார்த்தா கிட்னி வந்து இங்கே வாட்டர் சரியில்லாமல் கிட்னி நிறைய பேர்த்துக்கு அஃபெக்ட் ஆகி சீக்கிரம் இறந்துட்டுருக்காங்க, டயாலிசிஸ் அதிகமாக பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதை ஹாலிஸ்டிக்காக நம்ம வந்து எல்லாருமே எவ்ரிபடி ஹஸ் டு கான்ட்ரிபியூட். ஏன்னா இங்கே ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வேர்ல்டு வைடாக இன்றைக்கி வேர்ல்ட்லேயே நிறைய இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு சொல்லி ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்துருக்கு. இது எல்லாத்துக்கும் நம்ம குரல் கொடுக்கணும். ஏன்னா யாரோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல யாரோக்கு நடந்த ஒரு விஷயம் நம்ம கடந்து போயிட முடியாது. நம்ம கண்டிப்பாக as youngsters we have to raise a voice. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஃப்ரீடம் வாங்கி தந்தவங்களே எல்லாம் அவங்க உயிரை தியாகம் செஞ்சு தான் வாங்கி தந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ரீடமோ இந்த லிபர்ட்டியை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது. We have to raise as a youngster, we have to raise a voice to get our rights.
Actually sir, நான் எப்படி நினைக்கிறேன்னா, எனக்கு வந்து டெவலப்மெண்ட் வந்து எஜுகேஷன் சைடு ஃபஸ்ட்டு வேணும்னு தோணுது. ஏன்னா அவேர்னஸ் பற்றி எங்களுக்கே ஃபஸ்ட்டு ஐடியா இல்லை. ஃபஸ்ட்டு சொசைட்டியில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே ஒரு ஐடியா இல்லைன்னு பார்த்து நாங்கள் எப்படி எல்லார் சைடும் போய்ட்டு வாய்ஸ் ரைஸ் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இன்றைக்கி சோஷியல் மீடியாலாம் வந்துருச்சுமா. நான் இங்கே உட்காந்துட்டு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் எங்கே நடந்த இஷ்யூவை நான் இங்கே உட்காந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி டெக்னாலஜி ஹஸ் இம்ப்ரூவ்ட். ஸோ நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வேணும். ஃபஸ்ட் நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட்டோட we should with social media இன்றைக்கி வந்து we can, இன்றைக்கி எலெக்ஷனே மாறிட்டு இருக்கு. Twitter Elon Musk take over பண்ணதுக்கப்புறம் அங்கே யூஎஸ்ல ஆட்சியே மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி with technology we can do lot of things. With social media we can do lot of awareness. பழைய காலத்து மாதிரி நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு ஊராக சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி மொபைலில் நம்ம வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து இன்றைக்கி குளோபலாக ரீச் ஆயிருக்கு. So there is lot of ways to communicate. இன்றைக்கி சோஷியல் மீடியா டெக்னாலஜியை நம்ம பெட்டராக யூஸ் பண்ணணும். சும்மா ரீல்ஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே பாஸ் ஆன் பண்ணிடக்கூடாது.